Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு சம்பா ரவை வச்சு நல்ல கமகமன்னு டேஸ்ட்டாக பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் இந்த பிரியாணி ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த பிரியாணியை ரொம்ப சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அடிக்கனமான கடாய் இல்லைன்னா குக்கர் வச்சுக்கோங்க. அதில் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ரெண்டு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு கருப்பு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. கல்பாசி ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்திங்கன்னா போதும். மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது போல் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தோட அளவு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் வரைக்கும் இருக்கும். இப்போது கரண்டி வச்சு வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் மூணுலேருந்து நாலு தக்காளி வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குலைவாக வதங்கி வர வரைக்கும் ரெண்டு நிமிஷம் இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ரவை பிரியாணியை காலையில் டிஃபனுக்கு இல்லைனா நைட்டு டின்னருக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக செய்யலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கால் கப் அளவு பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நான் மூணு காய்களையுமே கால் கப் அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காய்கறிகள் அதிகம் பிடிக்கும்னா இது கூடவே கொஞ்சமாக முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கரம் மசாலா தூள் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூளோட அளவை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்தாச்சு. கரண்டி வச்சு இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. காய் எல்லாமே நல்லா வெந்து வரதுக்காக ஒரு மூடி போட்டு மூடி வச்சு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா காய் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வெந்து வந்திருக்கும். மறுபடியும் ஒரு முறை கரண்டி வச்சு இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவு ரவை சேர்த்துருக்கேன். அதனால் நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு டம்ளர் ரவைக்கு நாலு டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். குக்கரில் செஞ்சிங்கன்னா காய் சேர்த்த உடனே தண்ணி சேர்த்துட்டு ரவை சேர்த்து நீங்கள் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இது போல் பாத்திரத்தில் கடாயில் செஞ்சிங்கன்னா காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போது தண்ணி நல்லா கொதி வர்றதுக்காக ஒரு மூடி போட்டு மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. குக்கரில் செய்யும்போது ரவை சேர்த்துட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ரவையை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரி பார்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் இதே முறையில் சிறுதானிய ரவை, கம்பு, குதிரைவாலி சேர்த்து கூட செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கரண்டி வச்சு இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க.
அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் இது போல் நல்லா வேக விட்டுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த அளவுக்கு குறைஞ்சு ரவை பாதி வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் மறுபடியும் மூடி போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரவை இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். தண்ணியும் நல்லா குறைஞ்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுக்கோங்க. முப்பது செகண்ட் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ப்ராசஸ் எதுக்குன்னா கடைசியாக சேர்த்த கொத்தமல்லி புதினாவோட ஃப்ளேவர் உப்புமாவில் நல்லா இறங்குறதுக்காக தான். இந்த ஸ்டெப் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா கமகமன்னு வாசனையோட சம்பா ரவை பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ரவா உப்புமா பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதில் காய்கறிகள் நிறைய சேர்த்துருக்கனால ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இது கூடவே சைட் டிஷ்ஷாக கொஞ்சமாக தயிர் பச்சடி சேர்த்துட்டு சூடாக பரிமாறுங்க. பிரியாணி சாப்பிட்ட ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நாம் இன்னைக்கு செஞ்சுருக்கிறது போலவே இந்த டேஸ்டியான சம்பா ரவை பிரியாணியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.